அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட், எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், ஆப்ப மாவு எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன், நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், பச்சரிசி ஒரு கிலோ பச்சரிசி எடுத்துருக்கேன், நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறேன். ஊறிடுச்சு, அரிசி ஊறிடுச்சு. அரிசி வந்து ஊறுறது எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வைக்கணும். அப்படி ஊறினா தான் நல்லா மெது மெதுப்பாக இருக்கும். நீங்கள் அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட எடுத்து அந்த அரிசி எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மெதுவாக இருக்கும் அரிசி பல்லில் படும் பொழுது. அதான் நமக்கு ஊறிடுச்சுன்னா அப்போ தான் நல்லா அரையும், உங்களுக்கு மாவு அரைஞ்சி கொடுக்கும். அப்புறம் மூணு தேங்காய், இங்கே பாருங்கள், மூணு இல்லை ஒரு தேங்காய் பாதி மூடி, மூணு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட், மூணு மூடி தேங்காய். ஒரு இந்த இந்த கப்பால் பெரிய கப்பு பழைய சாதம். பழைய சாதம் வந்து ஆப்பத்துக்கு போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நான் தேங்காய் திருவிட்டு உங்களுக்கு எப்படி செய்முறை செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட், இப்போ ஆப்பத்துக்கு தேங்காய் நான் திருவி எடுத்துட்டேன். தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து செய்முறையை பாருங்கள். ஒரு கிலோ அரிசி நல்லா ஊற வச்சுட்டேன், பதமாக இருக்குது. இப்போ வந்து மூணு மூடி தேங்காய் திருவிருக்கேன். இந்த தேங்காய் போடுறேன் பாருங்கள். அரிசிலே போட்டுறணும். அரிசியில் போட்டுட்டோம். அப்புறம் இந்த ஒரு கப்பு பழைய சாதம் ஃப்ரெண்ட், பழைய சாதம் போட்டால் தான் ஆப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு பழைய சாதம் போட்டால். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பழைய சாதம் போடுறேன் ஃப்ரெண்ட். இப்போ வந்து நம்ம போடும் பொழுது இந்த கொஞ்சம் சாதம் வச்சுருக்கிறேன், ஒரு கப்பில் சாதம் வச்சுருக்கேன், பாக்கி பாக்கி சாதம். இப்போ வந்து இதை நம்ம வந்து கிளறுறோம். நல்லா கிளறி விடணும். கிளறாமல் போட்டு அரைச்சிடக்கூடாது. அப்படியே வந்து மிக்சி கப்பில் வந்து பிளேடில் வந்து அப்படியே பச்சரிசி வந்து உட்காந்து பிடிச்சிரும். அதனால வந்து நம்ம நல்லா கிளறிக்கணும். பழைய சாதம், தேங்காய், அரிசி இதெல்லாம் வந்து நல்லா கிள வேறு எதுவுமே போட்டுறாதீங்க, உளுந்து வெந்தயம்லாம் போட்டுறாதீங்க. இப்படி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் இப்படி தான் செய்வோம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நல்லா கிளறணும் ஃபேன், நல்லா கிளறுங்க. ஏன்னா பச்சரிசி வந்து அடியில் வந்து உட்காந்துருக்கும் அப்படியே. அதனால் வந்து நம்ம நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட். இப்போ வந்து கிளறியாச்சு. இப்போ வந்து நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இப்போ வந்து அரிசி எடுத்து நம்ம என்ன செய்யணும், அரிசி எடுத்து இப்படி பிடிச்சி பார்க்கணும். இப்படி பிடிச்சி பார்த்தா அந்த அரிசி வந்து அப்படியே நிற்கணும். இப்போ அரிசி வந்து இங்கே பாருங்கள் உடையிற மாதிரி இருக்குது, அதனால் சாதம் பத்தலை. இப்போ வந்து இந்த சாதத்தையும் நான் போடுறேன். உங்களுக்கு எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால், எனக்கு வந்து கப்பு இந்த நீங்களுக்கு வந்து எப்படின்னா சாதம் வந்து கிளறி விட்டு பார்க்கும் பொழுது இப்படி பிடிச்சா அப்படியே அந்த அரிசி தேங்காய் சோறு எல்லாம் அப்படி பிடிச்ச மாதிரி நிற்கணும்.
இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கும் பொழுது அப்படியே நல்லா அப்படியே இப்படி டைட்டாக இருந்தாக்கா நம்ம வந்து இப்போ அதை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அதுக்காக நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. பழைய சாதத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணி கீழேலாம் கொட்டாதீங்க. சாதத்தை வந்து பழைய சாதம் வந்து இப்போ நீங்கள் கம்மியாக அரிசி போடுவீங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாதம் மிஞ்சும், அதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, கெட்டு போகாமல் இருக்கும். பழைய சாதம் புளிப்பு ஏறாது, கெட்டு போகாது. அப்புறம் அந்த மாவை அரைச்சிட்டோம் ஃப்ரெண்ட். கொஞ்சம் நேரம் வந்து இப்போ பனி நேரமாக இருக்கிறதுனால வெளியில் வைக்கலாம். வெளியில் வச்சுட்டு மாவு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், புளிப்பு ஏறிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. புளிப்பு அதிகமாக ஏற விட்டுறாதீங்க. அது அதிகமாக ஏற விட்டுட்டா நம்ம வந்து சாப்பிட முடியாது. சோடா போட்டு சாப்பிட்டா வயிற்று வலிக்கும், அதனால் சாப்பிட முடியாது. ஒரு அளவு தான் கம்மியாக போடணும். நான் ஃப்ரெண்ட் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட், நான் வந்து கிளறிட்டேன். ஆப்பத்துக்கு கிளறிட்டு நல்லா வந்து இது இறுக்கி பிடிக்கணும். பிடிச்சாக்க இங்கே பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள், அப்படியே உடையாமல் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி உடையக்கூடாது, உடையாமல் இருக்கும். நம்ம வந்து கிரைண்டரில் வந்து நீங்கள் கிரைண்டரில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் போடணும். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைஞ்ச பிற்பாடு அப்புறம் வந்து சாதம் போடணும். சாதம் அரைஞ்ச பிற்பாடு அப்புறம் அரிசி போடணும். அரிசி போடும்பொழுது நீங்கள் வந்து கை வச்சு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த கிரைண்டர் இதில் வந்து கல்லில் போய் பிடிச்சிக்கும், பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டு வராது. அதனால் வந்து கை வச்சு தள்ளி விட்டுட்டே இருங்க, பிடிக்க விடாத அளவுக்கு. மிக்சியில் போட்டிங்கன்னா எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம், சிம்பிளாக அரைஞ்சிரும். நாங்கள் மிக்சியில் தான் இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சி அரைச்சிட்டு நாங்கள் மாவு எப்படிங்கிறத நாங்கள் காட்டுறோம். இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, பார்த்துங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், மிக்சியில் நான் போடுறேன், மிக்சி கப்பில் போடுறேன் பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்களா? இப்படி தான் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் இதாகும். இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், இப்படி தண்ணி நிற்கணும், கொஞ்சம் இப்படி தண்ணி நிற்கணும். பார்த்துக்கங்க. இப்போ நான் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட். மாவு அரைச்சாச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், மாவு அரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் பனி நேரம் பனிக்காலமாக இருக்கிறதுனால நீங்கள் மாவை வெளியில் வைங்க. வெளியில் வச்சு பார்த்துங்க. புளிப்பு ஏறினோடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இதே வெயில் டைமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அரைச்ச உடனேயே நீங்கள் புளிப்பெல்லாம் ஏற வேணாம். அரைச்ச உடனே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க ஃப்ரெண்ட். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கையிலே புளிப்பு ஏறிக்கிட்டு இருக்கும், நார்மல் புளிப்போடு இருக்கும். நம்ம லைட்டாக சோடா பக்கெல்லாம் சாப்பிட்லாம், இல்லாட்டி இது வந்து சாப்பிட முடியாமல் போயிடும். வெளியில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு ஏறிடுச்சுன்னா கீழே கொட்டுற மாதிரி தான் வந்துடும். புளிப்பு அதிகமாக ஏற விட்டுறாதீங்க, புளிப்பு அதிகமாக ஏற விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட். நான் ஸ்டோர் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து பிடிச்சிருக்கான்னு நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். எப்படி இருக்குது மாவு அரைச்சிருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.